அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தின் வாழ்க்கையை ஒரு சோதனை களமாக வைத்திருக்கிறார். மனிதன் தவறிழைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் குரானை குரான் ஷரீஃபை படைத்து, அந்த குரான் வெறும் ஏடாக இருக்கிறபடியால் அதை ஒரு வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். அதற்கு ஒரு மனிதர் தேவைப்பட்டார். அவர்தான் நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலையும் குரானையும் பற்றி பிடித்தவர் எந்த காலத்திலும் வழி தவற முடியாது. இது கிடைத்த பிறகும் கூட மனம் போன போக்கில் மனமுரண்டாக நான் இப்படித்தான் வாழ்வேன் என்ற அந்த ஒரு ரீதியில் வாழ்பவனுக்கு இறைவன் தரக்கூடிய உச்சபட்ச தண்டனை தான் நரகம். சகோதரர்களே, அந்த நரகத்தின் கூக்குரலை, நரகத்தின் அலறலை இன்று ஓதப்பட்ட தராவீகிலே ஹாபிஸ் அவர்கள் ஓதினார்கள். அந்த நரகத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொஞ்சம் பேச வைக்கக்கூடிய நேரத்தில் தகூலு, அது சொல்கிறது, ஹல் மின் மசீத், பாவிகள் எண்ணிக்கை முடிந்து விட்டதா, இன்னும் எனக்கு அதிகம் வேண்டும் என்று அது கேட்கிறது. ரசூல் சொன்னாங்க, அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய பாதத்தை வைத்து அமிழ்த்தும் போது அது மா போதும், எனக்கு போதும் என்று சொல்கிறது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வெறிபிடித்த நரகத்தின் வாய்கள், வெறிபிடித்த நரகத்தின் வயிறு எந்த அளவுக்கு பெரிது அப்படின்றத இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புரிய வைக்கிறார். ஹதீஸ் ஷரீஃப்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி கொண்டிருப்பாங்க. தடாலென ஒரு சத்தம் ஒன்று கேட்கும். அந்த சத்தத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் கேட்டீர்களா என்று கேட்பார்கள். ஆமாம் யா ரசூலுல்லாஹ், திடீரென்று ஒரு சத்தம் கேட்கிறதே, இது என்ன சத்தம் என்று உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வும் அவன் ரசூலும் தான் தெரிந்தவர்கள். ஏன்னா எதுவும் விழுந்த மாதிரி தெரியல, எதுவும் சரிஞ்ச மாதிரி தெரியல, ஆனால் ஏதோ சத்தம் கேட்கிறது. அந்த சத்தம் என்ன சத்தம் என்று தெரியவில்லை. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எழுபது வருடங்களுக்கு முன்பு நரகத்தின் ஆரம்ப நிலையில் போடப்பட்ட அந்த ஒரு கல், ஒரு பெரும் கல், நரகத்தின் அடித்தளத்தை எழுபது வருஷத்துக்கு பிறகுதான் தான் தொற்றுக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. ஒரு கிணற்றில் தத்தளிப்பதும் தண்ணீர் கிணற்றில் தத்தளிப்பதே நம்மளால் தாங்க முடியாது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி பத்து அடி இருக்கக்கூடிய கிணறாலேயே நம்மளால கிணற்றிலேயே நம்மளால தாங்க முடியாது. அப்படின்னும் போது எழுபது வருட தொலைதூர நீள அகல நரகத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகவாதியினுடைய உடலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய அளவுக்கு என்ன செய்கிறான், விஸ்தீர்ணப்படுத்துகிறான். இந்த உலகத்தின் உடல் அல்ல அது. வலியும் வேதனையும் உணர்வும் இந்த உலகத்தை சார்ந்ததாக இருந்தாலும் அவன் உடலும் உடலமைப்பும் முற்றிலும் மாறுபட்டதாக உஹது மலை அளவுக்கு இருக்கும் சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய நரகத்தை சுகிப்பதற்கு அவனுக்கு உடம்பு தேவை என்றால் அந்த உடம்பு இந்த உடம்பு சரியாக வராதுன்றதை நினைக்கக்கூடிய இறைவன் அவன் உடலை உஹது மலை அளவுக்கு பிரம்மாண்டப்படுத்தி தான் நரகத்தில் வீசுகிறான் என்று சொல்லப்படுகிறது. நரகம் கிட்டத்தட்ட ஏழு நரகங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. ஜஹன்னம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதுதான் மூத்த நரகம், பெரும் நரகம். ஜஹீம், லலா, சக்கர், சயீர், ஹுமஸா, ஹுதமா, வயல் என்பதையும் சொல்லப்படுகிறது. இந்த நரகம் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு கேட்டகரி, ஒவ்வொருவருடைய கேட்டகரிக்கு தக்கவாறு இந்த நரகத்தில் போடப்படுகிறது. வன்கொடுமை மிக்க காபிர்கள், இறைவனுக்கு ஷிர்க் வைத்த பாவிகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தூக்கி வீசுகின்ற நரகம் தான் ஜஹன்னம் சகோதரர்களே. அதனால் தான் மகரிபிலே நம்முடைய சூஃபியாக்கள் இப்படி ஒரு துவாவி கற்றுத் தருவார்கள். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். எங்களை நரகத்திலிருந்து காப்பாற்று. எப்படிப்பட்ட நரகம்? ஜஹன்னம் என்ற நரகத்திலிருந்து காப்பாற்று. ஜஹன்னம் தான் பெரிய அளவுக்குள்ள நரகம். ஆழமும் அதிகம், நீளமும் அதிகம், கடுமையான வெப்பக்கனல், சுற்றிலும் அதாபுகள் நிறைந்ததுதான் ஜஹன்னம் என்ற நரகம் சகோதரர்களே. சயீர் என்ற நரகம் அதிகமான நெருப்பு ஓடைகளால் சூழப்பட்ட நரகம். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. இந்த நரகத்தின் தன்மையை பற்றி வர்ணிக்கப்படுகிறது. இந்த சயீர் என்ற நரகம் தோள்களை பொசுக்கி உள்ளுறுப்புகளை பெரிய அளவுக்கு அதாபு செய்வதில் இந்த சயீர் என்ற நரகம் பெரும் பங்கு வகிக்கிறது. சயீரை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பல இடத்துல சொல்லுவான். சயீர் என்ற நரகம் தோள்களை பொசுக்கி உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளை பதம் பார்க்கிறது. வயல் என்ற ஒரு ஓடை உண்டு, நரக ஓடை. அந்த வயல் என்ற ஓடையை அல்லாஹ் யாருக்கு தருகிறான் என்று சொன்னால் தொழுகையில் பாராமுகமாக இருக்கக்கூடியவனுக்கு தான் தருகிறான் சகோதரர்களே. அங்கொன்றும் இங்கொன்றும் தன்னுடைய அபிலாஷைகளை மட்டும் நிறைவேற்றி கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பெரும் லட்சியமாக இருக்கக்கூடிய, அவனுடைய கட்டளையாக இருக்கக்கூடிய தொழுகையில கொஞ்சம் கூட கவனமற்ற இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கக்கூடியவனுக்கு தான் அல்லாஹ் அந்த வயல் என்ற நரக ஓடையை அல்லாஹ் தருகிறான். மேலும் புறம்பேசிக்கு தருகிறான். புறம் பேசக்கூடியவனுக்கு இந்த வயல் என்ற ஓடையை அல்லாஹ் பரிசளிக்கிறான். இந்த வயல் என்ற ஓடை எப்படிப்பட்டது என்று சொன்னால் வர்ணிக்கிறார்கள் உலமாக்கள், போடப்பட்ட உடனே சதையை பிச்சிரும், போடப்பட்ட உடனே அமிலத்தன்மை வாய்ந்தது, கடுமையான அமிலத்தன்மை வாய்ந்தது. எப்படி அமிலம் இருக்கிற வஸ்தை நாலு ஐந்து பீசுகளாக ஒன்றுமில்லாமல் பஸ்பமாக்குமோ அதே போல இந்த வயல் என்ற ஓடை, இந்த வயல் என்ற ஓடை அப்படி பஸ்பமாக்கக்கூடியது. வயலுள்ளி குள்ளி ஹுமஸத்தில் லுமஸா, அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, புறம் பேசக்கூடிய, குறை சொல்லி தெரியக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் கேடு காத்திருக்கிறது. அந்த வயல் என்ற நரகத்தை தான் அல்லாஹ் தஆலா கேடு என்று குறிப்பிடுகிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, சயீர் என்ற நரகம், சக்கர் என்ற நரகம், ஜஹீம் என்ற நரகம், லலா என்ற நரகம். லலா என்ற நரகம் கிறிஸ்தவனுக்காக படைக்கப்பட்டது. இறைவனுக்கு மகன் இருக்கிறான், இறைவனுக்கு துணை இருக்கிறது என்று இறைவனுக்கு ஷிர்கை வித்தியாசமாக கற்பித்த கிறிஸ்தவனுக்காக படைக்கப்பட்டதுதான் லலா என்ற நரகம். பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் நரகம் என்பது கொடுமையானது, நரக வேதனை என்பது கொடுமையானது. இன்னொன்னே அவர் ஓதுனார், ஒரு நேரத்தை என்னமோ ஓதுனார், யா மாலிகுல் யக்தி அலைனா ரப்புக் கால இன்னக்கும் மாக்கிசூன். நரகத்தினுடைய அதாபை தாள மாட்டாமல், சித்திரவதையை பொறுக்க மாட்டாமல் அந்த நரகவாதிகள் அனைவரும் அந்த மாலிக் நரக காவலாளியை பார்த்து சொல்கிறார்கள், ஓ மாலிக்கே, லியக்லி அலைனா ரப்புக், உம்முடைய ரப்பிடத்தில் சொல்லி எங்களை முடித்து விட சொல்லும், எங்களை சாகடித்து விட சொல்லும், எங்களை மரணமடைய செய்த சொல்லும், மரணமடைந்து விட சொல்லும், கெஞ்சி கேட்கிறோம், தயவு செய்து சொல்லி எங்களை சாகடித்து விட சொல்லுங்கள். நாலாத்திக்கிலும் அதாபுகள் புதிது புதிதாக எங்களை சித்திரவதை செய்கின்றன. செத்த சடலமாக மாறிவிட்டோமே ஆனால் எங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. லியக்தி அலைனா ரப்புக், உம்முடைய ரப்பிடத்தில் சொல்லி. அப்ப கூட எங்க ரப்புன்னு சொல்ல மாட்டிருக்கான் பாருங்க, சொல்ல வைக்க மாட்டிருக்கான் பாருங்க. அதான் அல்லாஹ்வுடைய டேலண்ட். இந்த உலகத்துல அல்லாஹ்வை இறைவனை நேசித்தவனுக்கு மட்டும் அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த இடத்துல வார்த்தையை பாருங்க, லியக்லி அலைனா ரப்புக்குன்னு சொல்றான் பாருங்க. ரப்பின்னு சொன்னான்னு சொன்னா அதாப நீக்கிடுவான், அதாப போக்கிடுவான். என்ன பெத்த அம்மான்னு சொல்றதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அம்மான்னு சொல்றதுக்கு என்ன பெத்த அம்மான்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அம்மான்னா பொதுவா எல்லா அம்மாவையும் குறிக்கும். மறைந்த முதலமைச்சர் தான் அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் சகோதரர்களே, என்னை பெற்றவளே என்று சொல்லும் போது அதுல ஒரு ஒரு விதமான ஒரு விதமான அட்ராக்ஷன் இருக்கும் சகோதரர்களே. அந்த அட்ராக்ஷன் வந்து அல்லாஹ்வை என்ன செய்யும்? சுண்டி இழுக்கும். இந்த இடத்தில் இந்த பாவிகள் எப்படி கதறுகிறார்கள் என்பதை அல்லாஹ் வர்ணிக்கிறான். லியக்லி அலைனா ரப்புக், உம்முடைய ரப்பிடத்தில் சொல்லி எங்களை முடித்து விட சொல்லும், எங்களை முடித்து விட சொல்லும் சகோதரர்களே, அப்படி சொல்ற சொல்ல சொல்றான். ஆனால் அவர் சொல்கிறார், கால இன்னக்கும் மாக்கிசூன், உலகத்தில் எவ்வளவோ சுகங்கள் உங்களுக்கு தரப்பட்டது, அந்த சுகங்கள் அனைத்தையுமே நீங்கள் அனுபவித்துக் கொண்டு படைத்தவனை மறந்து தொலைத்தீர்கள். அதனால் இன்னக்கும் மாக்கிசூன், இதிலேயே நீங்கள் நிரந்தரமாக ஆகிவிடுங்கள், தங்கி விடுங்கள், உங்களுக்கு மீட்சியே கிடையாது என்று சொல்லிவிடுகிறார்.
அதாபுகளெல்லாம் நான் வர்ணிச்சு சொல்றதுக்கு அல்ல, இப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்படி செய்யும் இப்படி செய்யும்ன்றது இல்ல. இந்த ஒற்றை வார்த்தை போதும் சகோதரர்களே. ஒரு மூமின், ஒரு மனிதன் தாங்க முடியாத வேதனைக்கு உச்சக்கட்டத்தை அடையும் போதுதான் சாவை நாடுவான். இந்த உலகத்துல தற்கொலை யார் பண்றா சொல்லுங்க? விரக்தி, விரக்தி, கவலை, கஷ்டம், கடன், துன்பம் உச்சத்தை அடைகின்ற நேரத்தில் ஒரு மூமின், ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? தன்னையே மாய்த்துக் கொள்கிறான். அந்த தற்கொலைக்கு தற்கொலையுடைய உணர்வு தான் அது. அங்க வேற வாழ வழி இல்லை, என்ன செய்வது, எங்களை முடித்து விட சொல் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. நரக விடுதலைக்கு என்ன செய்வது? ஜும்மால நான் உங்களுக்கு சொன்னேன், இடையில ஒரு செருகலா சொன்னேன், இப்ப நான் திரும்பவும் சொல்றேன். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் இஸ்தாத, எவர் ஒருவர் மினன்னார், நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடுகிறாரோ, சலாச, மூன்று முறை பாதுகாப்பை தேடுகிறாரோ, அல்லாஹ் என்னை நரகிலிருந்து பாதுகாத்து விடு. இந்த மூமின்கள் அந்த காலத்து உலமாக்கள் வந்து இந்த மகரிப்ல துவா செய்யறேன், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அவங்கெல்லாம் சும்மா ஒன்றும் போற போக்குல சொல்லிட்டு போல, இதெல்லாம் அந்த ஹதீஸ் எல்லாம் ஆய்வு செஞ்சுதான் சொல்லிட்டு போனாங்க. மூன்று முறை யார் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறாரோ, சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலத்தின் நார், அந்த நரகமே சொல்கிறது, யா அல்லாஹ் என்னிடமிருந்து அவனை பாதுகாத்து விடு என்று சொல்கிறது. முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் வருகிறது, முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. அதனால் தொடர்ந்த துவா, அதுவும் இந்த மூன்றாவது பத்தில் நாம் கேட்கக்கூடிய இத்துக்கும் மினன்னார், நரக விடுதலைக்கான துவா, அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் என்று கேளுங்கள், அல்லது அல்லாஹும்ம ஆத்திக்னி மினன்னார் என்று கேளுங்கள், அல்லது உங்களுக்கு அரபி வர மறுக்கிறதா தமிழில் கேளுங்கள். மொத்தத்தில் இந்த பத்து நாளும் உங்களுடைய நாவுகள் அதிகப்படியான முறையில் நரக விடுதலையை கேட்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நரக விடுதலையை நசீபாக்குவானாக. நரகத்தின் புகை கூட நம் மீது படாத அளவுக்கு நம்மை பாதுகாப்பானாக.